நம்பர் டூ, ஏ சமம் ஒன்று ரெண்டு மூணு மற்றும் பி சமம் the set of all x such that x என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் A cross B மற்றும் B cross A ஆகியவற்றை காண்க. ஓகே, இதுல இந்த B மட்டும் படிக்கும்போது பாருங்க, இங்க X அப்படியே உறுப்புகளை போடுறோம். X என்கிற உறுப்புகள் எல்லாம் இங்க போடணும். அந்த உறுப்புகள் எப்படி இருக்கும் எனில் X என்பது பத்தை விட சிறிய பகா எண்ணாக இருக்கணும். அதுதான் இதனுடைய அர்த்தம். A equal to one two three and B is equal to என்னது X. அந்த X எப்படி இருக்கும் அப்படின்னா எட்டை விட சிறிய பகா எண்களாக இருக்கும். அப்படின்னா A cross பியையும் B cross ஏவையும் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, அவ்வளவுதானே. ஓகே, முதல்ல நம்ம வந்து என்ன பார்க்கணும், பகா எண்கள்னா என்னன்னு பார்க்கணும். பகா எண் தெரியும், ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுக்கக்கூடிய எண்கள் தான். ஓகேவா? அது எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும், ரெண்டுல இருந்து தான். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, அடுத்து பதினொன்னு பதிமூணு இப்படி போயிட்டே இருக்கும். ரைட், இங்க என்ன கேட்டிருக்காங்க, எட்டை விட சிறிய பகா எண்கள். அப்ப எட்டை விட சிறியது அப்படின்னா எது எதெல்லாம் வரும்? ஸோ ரெண்டு மூணு அஞ்சு ஏழு தான். ஏன்னா அதுக்கு மேல இருக்கக்கூடிய பதினொன்னெல்லாம் எட்டை விட பெருசா இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடணும். ஓகே ரைட், இப்போ நம்மளுக்கு ரெண்டு கிடைச்சிருச்சு. அதாவது ஏ சமம் ஒன்று ரெண்டு மூணு அண்ட் பி சமம் என்னது ரெண்டு மூணு அஞ்சு ஏழுன்னு கிடைச்சிருச்சு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறத பார்க்கலாம். That is A cross B தானே. அப்போ எப்படி எழுதுவோம், that is ஏக்கு பதிலாக ஒன் டூ த்ரீ அண்ட் பிக்கு பதிலாக கிராஸ் போட்டு என்ன எழுதுவோம், டூ த்ரீ ஃபைவ் செவன் எழுதுவோம். ரைட்டா? ஓகே, இப்போ பாருங்க, இதை நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ ஒன் டூ த்ரீ. அடுத்தது இது என்ன பண்ணுவோம், ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக இப்படி கூட போடலாம், ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு அஞ்சு அப்படி கூட போடலாம். ஓகேவா? நான் ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக போடுறேன். Okay right, A cross B போட்டு நான் செட் பிரேஸை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அப்போ என்னெல்லாம் எழுதலாம் பாருங்க ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ ஒன் ஒன்றுக்கு ரெண்டு, அப்புறம் ஒன்றுக்கு மூணு, அடுத்தது ஒன்றுக்கு அஞ்சு, அடுத்தது ஒன்றுக்கு ஏழு. அப்போ அதை எழுத ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு ஐந்து, ஒன்றுக்கு ஏழு. ரைட், அடுத்தது என்ன பண்ணலாம், that is ரெண்டாவதுலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்போ ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஏழு எழுதுங்க. That is ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ரெண்டுக்கு அஞ்சு அண்ட் ரெண்டுக்கு ஏழு. பாருங்க, செகண்ட்ல வரதெல்லாம் அப்படியே தான் வந்துட்டு இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க கவனம். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது மட்டும் தான் மாறி இருக்கும். ஓகேவா? இப்போ மூணாவது என்ன எழுதலாம், that is தேர்ட்ல இருந்து ஆரம்பிங்க. ஸோ மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, அப்புறம் மூணுக்கு ஏழு. அப்போ இங்கே எழுதுங்க. That is மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, மூணுக்கு ஏழு. ஓகே, இப்போ போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த செட்டை இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. இதுதான் இதனுடைய சொல்யூஷன். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன, பி கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. இப்போ பி அடுத்து கிராஸ் ஏ. ஓகேவா? ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம், that is BA first எழுதிக்கோங்க. பி என்னென்ன எலமெண்ட்ஸ் வச்சிருக்கு, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அடுத்தது ஏ என்ன என்ன எலமெண்ட்ஸ் வச்சிருக்கு, ஒன்று ரெண்டு மூணு. ஓகேவா? இது ரெண்டு என்ன பண்ணணும், கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இங்கே என்ன எழுதலாம், ஸோ ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகே, இப்போ இங்கே என்னது ஒன்று ரெண்டு மூணு. ஓகேவா? இப்போ நம்ம மேப்பிங் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன எழுதிக்கலாம் first, so A cross sorry B cross A equal to என்னென்ன எழுதலாம். ஸோ செட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், ஸோ ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு. அப்போ அதை எழுதுங்க, ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு. ஓகே, கமாலாம் போட்டுக்கோங்க இடையில. ஸோ இங்கே கூட நீங்கள் அந்த கமாஸ் எல்லாம் விட்டுறாதீங்க, இப்படி இப்படி கமாஸ் நடுவில் போட்டுக்கோங்க. ரைட், ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணணும்? ஸோ அடுத்தது மூணுக்கு மூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. செகண்ட் செகண்ட் என்ன இருக்குது? ஸோ மூணுல இருந்து. அப்போ மூணுக்கு ஒன்று, மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு. ஓகேவா? அப்போ போடுங்க, மூணுக்கு ஒன்று, மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு. ஓகே, இதில் பாருங்க எல்லா செகண்ட்ல வர எலமெண்ட்ஸ் ஒரே போல இருக்கும். இப்போ அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு மூணு. அப்போ அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு மூணு. ஓகேவா? அடுத்தது ஏழு இருக்கா? அப்போ ஏழுக்கு ஒன்று, ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு மூணு. அப்போ அதையும் போட்டுருங்க. ஏழுக்கு ஒன்று, ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு மூணு போட்டு என்ன பண்ணணும்னு சொன்னேன்? கமா கமா போட்டுருங்க. கமா கமா கமா, இதுக்கு இடையிலையும் கமா போட்டுக்கோங்க. அண்ட் இந்த வட் செட் ப்ரைஸஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க இது வரைக்கும். ஓகேவா? இதை